ஒரு புதிய மொழியை உடனடியாக கற்றுக்கொள்வது அல்லது ஒரு விமானத்தை ஓட்டும் அளவுக்கு கடினமான ஒரு திறமையை நொடிகளில் உங்கள் மூளைக்குள் பதிவேற்றம் செய்வது. இதெல்லாம் எப்படி இருக்கும்? இப்போதைக்கு இது அறிவியல் புனைகதை போல தோன்றினாலும், இந்த கற்பனையை நிஜமாக்குவதற்கான முதல் அடியை விஞ்ஞானிகள் எடுத்து வைத்துவிட்டார்கள். மனித மூளையை நேரடியாக கணினிகளுடன் இணைக்கும் நியூரல் இன்டர்ஃபேஸ் என்ற தொழில்நுட்பம் நம் கண் முன்னே வளர்ந்து வருகிறது. இந்த தொழில்நுட்பம் மனிதனாக இருப்பதன் அர்த்தத்தையே மாற்றி எழுதும் சக்தி கொண்டது. இது மனிதகுலத்தின் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியா? அல்லது நாம் திறக்கவே கூடாத ஒரு பண்டோராஸ் ஆ? வாருங்கள், விரிவாக அலசுவோம். பகுதி ஒன்று, நியூரல் இன்டர்ஃபேஸ் என்றால் என்ன? முதலில் நியூரல் இன்டர்ஃபேஸ் அல்லது மூளைகணினி இடைமுகம், BrainComputerInterface என்றால் என்னவென்று எளிமையாக பார்ப்போம். நமது மூளை கோடிக்கணக்கான நியூரான்கள் என்ற நரம்பு செல்களால் ஆனது. இந்த நியூரான்கள் சின்ன சின்ன மின் சமிக்ஞைகள், எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் மூலம் தங்களுக்குள் பேசிக்கொள்கின்றன. நமது ஒவ்வொரு எண்ணத்திற்கும் உணர்விற்கும் செயலுக்கும் இந்த மின் சமிக்ஞைகளே காரணம். நியூரல் இன்டர்ஃபேஸ் என்பது இந்த மின் சமிக்ஞைகளை படிக்கவும் புரிந்து கொள்ளவும் தேவைப்பட்டால் புதிய சமிக்ஞைகளை உருவாக்கவும் உதவும் ஒரு தொழில்நுட்ப பாலம். அதாவது, உங்கள் மூளையில் என்ன நடக்கிறது என்பதை ஒரு கணினி நேரடியாக புரிந்து கொள்ள முடியும். அதேபோல கணினியில் இருந்து தகவல்களை நேரடியாக உங்கள் மூளைக்கு அனுப்பவும் முடியும். இதைச் செய்ய முடியை விட மெல்லிய இழைகளைக் கொண்ட ஒரு சிப் மூளையின் குறிப்பிட்ட பகுதிகளில் பொருத்தப்படுகிறது. எலான் மஸ்கின் Neuralink போன்ற நிறுவனங்கள் இந்த துறையில் தீவிரமாக இயங்கி வருகின்றன. அவர்களின் ஆரம்பகட்ட இலக்கு நினைப்பதன் மூலமே கணினியை கட்டுப்படுத்துவதுதான். சமீபத்தில் டைவிங் விபத்தில் கை கால்களை இழந்த நோலண்ட் ஆர்பா என்ற முதல் Neuralink நோயாளி தன் எண்ணங்களின் மூலமே கணினியில் செஸ் விளையாடியது ஒரு மிகப்பெரிய மைல்கல். இது வெறும் ஆரம்பம்தான். இந்த தொழில்நுட்பத்தின் உண்மையான சக்தி மருத்துவ உலகையும் தாண்டி விரிவடைகிறது. பகுதி இரண்டு, மனித திறன்களின் எல்லையை உடைக்கும் தொழில்நுட்பத்தின் கனவு. சிந்தித்துப் பாருங்கள். உங்கள் மூளையை நேரடியாக இணையத்துடன் இணைத்தால் என்னவெல்லாம் சாத்தியமாகலாம்? ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ள அதை புத்தகத்தில் படிக்கவோ வீடியோ பார்க்கவோ தேவையில்லை. அந்த தகவல் நேரடியாக உங்கள் நினைவகத்தில் பதிவேற்றப்படலாம். இது தற்போது சாத்தியமில்லை என்றாலும் இதுவே இந்த தொழில்நுட்பத்தின் நீண்ட கால கனவாக இருக்கிறது.
இதை அறிவாற்றல் பெருக்கம், காக்னிட்டிவ் ஆக்மெண்டேஷன் என்று சொல்கிறார்கள். அதாவது நமது இயற்கையான மூளையின் திறனை செயற்கை நுண்ணறிவின் A I எல்லையற்ற திறன்களுடன் இணைப்பது. நியூரல் லேஸ், நியூரல் லேஸ் போன்ற கோட்பாடுகள் மூளையோடு முழுமையாக இணையும் ஒரு வலை போன்ற அமைப்பை பற்றி பேசுகின்றன. இதன் மூலம் மனித மூளையும் இம் ஒரு கூட்டு நனவாக செயல்படக்கூடும் என்றெல்லாம் விஞ்ஞானிகள் கனவு காண்கிறார்கள். மனிதனின் படைப்பாற்றலும் இயந்திரத்தின் கணக்கிடும் திறனும் இணைந்தால் பருவநிலை மாற்றம் போன்ற உலகின் பெரிய பிரச்சனைகளுக்கு நாம் தீர்வு காணக்கூடும். நினைவாற்றல், கவனம், பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் போன்றவை பன்மடங்கு மேம்படலாம். ஒருவேளை எதிர்காலத்தில் மனிதர்களுக்கு இயற்கையாக இல்லாத அகச்சிவப்பு கதிர்களை பார்க்கும் திறன் போன்றவையும் சாத்தியப்படலாம் என்று சிலர் நம்புகிறார்கள். ஆனால் இவை அனைத்துமே தற்போது அறிவியலின் ஊகங்களாகவே உள்ளன. பகுதி மூன்று. மருத்துவத்துறையில் நிகழும் அற்புதங்கள். மனித திறன்களை மேம்படுத்துவது ஒரு நீண்ட கால இலக்கு என்றாலும் நியூரல் இன்டர்ஃபேஸின் உடனடி மற்றும் மிக முக்கியமான தாக்கம் மருத்துவத்துறையில்தான் இருக்கிறது. பல ஆண்டுகளாக முடங்கிக் கிடக்கும் பக்கவாத நோயாளிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. நியூராலிங்கின் முதல் மனித சோதனையில் பங்கேற்ற நோலண்ட் ஆர்பா தன் எண்ணங்களின் மூலம் கணினியை இயக்குவது, வீடியோ கேம்ஸ் விளையாடுவது, நண்பர்களுடன் சமூக வலைதளங்களில் உரையாடுவது போன்றவற்றை செய்து காட்டினார். இதற்கு முன் வாயில் ஒரு குச்சியை வைத்துக் கொண்டு டேப்லெட்டை இயக்கி வந்த அவருக்கு இப்போது எண்ணங்கள் மூலமே அனைத்தையும் கட்டுப்படுத்த முடிவது அவரது வாழ்க்கையையே மாற்றியிருக்கிறது. இது மட்டுமல்ல, பார்வையிழந்தவர்களுக்கு மீண்டும் பார்வை அளிப்பது, பார்கின்சன் போன்ற நடுக்க நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவது போன்றவையும் இந்த ஆராய்ச்சியின் முக்கிய இலக்குகளாக உள்ளன. Neuralink தனது பார்வை சார்ந்த தொழில்நுட்பத்திற்கு பிளைண்ட்சைட் பிளைண்ட் சைட் என்றும், நடுக்கத்தை கட்டுப்படுத்தும் தொழில்நுட்பத்திற்கு தி தி என்றும் பெயரிட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் பேசும் திறனை இழந்தவர்கள் மனதில் நினைப்பதை நேரடியாக பேச்சாக மாற்றும் கருவிகளுக்கான ஆய்வுகளுக்கு அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகம் எஃப் டி ஏ போன்ற அமைப்புகள் முன்னோட்ட சாதனம் பிரேக் த்ரூ டிவைஸ் என்ற அங்கீகாரத்தை வழங்கியுள்ளன. இது நோய்களால் முடக்கப்பட்ட பலரது வாழ்க்கையில் ஒளியேற்றும் ஒரு புரட்சிகரமான தொழில்நுட்பமாக வளர்ந்து வருகிறது. இந்த தொழில்நுட்பம் ஒரு பக்கம் பிரமிப்பூட்டுகிறது, மறுபக்கம் ஒருவிதமான அச்சத்தையும் கொடுக்கிறது. மனித மூளையை இயந்திரத்தோடு இணைப்பது மனித குலத்திற்கு வரமா அல்லது சாபமா? இது இயற்கைக்கு முரணானது என்று நினைக்கிறீர்களா? அல்லது இது மனித வளர்ச்சியின் அடுத்த கட்ட மாற்றம் என்று கருதுகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கீழே கமெண்ட் செய்யுங்கள்.
இது பற்றி விவாதிக்கலாம். பகுதி நான்கு, இருண்ட பக்கம், நெறிமுறை சிக்கல்களும் சவால்களும். ஒவ்வொரு சக்தி வாய்ந்த தொழில்நுட்பத்திற்கும் ஒரு இருண்ட பக்கம் இருப்பது போல நியூரல் இன்டர்ஃபேஸுக்கும் பல சிக்கலான கேள்விகள் காத்திருக்கின்றன. இதில் மிக முக்கியமானது தனிப்பட்ட உரிமை மற்றும் பாதுகாப்பு, பிரைவேசி அண்ட் செக்யூரிட்டி. உங்கள் எண்ணங்களையும் நினைவுகளையும் ஒரு கணினி படிக்க முடியும் என்றால் அந்த தரவுகளுக்கு யார் உரிமையாளர்? ஒரு நிறுவனம் உங்கள் அந்தரங்க எண்ணங்களை திருடவோ கண்காணிக்கவோ முடிந்தால் என்னவாகும்? உங்கள் விருப்பத்திற்கு எதிராக உங்கள் மூளையில் தவறான எண்ணங்களை புகுத்த முடிந்தால் அதன் விளைவுகள் பேரழிவாக இருக்கும். அடுத்த பெரிய சவால் சமத்துவம். இந்த தொழில்நுட்பம் மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்கும். வசதி படைத்தவர்கள் மட்டும் தங்கள் அறிவாற்றலை மேம்படுத்திக் கொண்டு மேம்பட்ட மனிதர்களாக மாறினால் மற்றவர்கள் பின்தங்கிவிடுவார்கள். இது சமூகத்தில் டிஜிட்டல் பாகுபாடு என்ற ஒரு புதிய பிளவை உருவாக்காதா? ஒரு சாரார் சூப்பர் ஹீரோக்கள் போலவும் மறு சாரார் சாதாரண மனிதர்களாகவும் இருக்கும் ஒரு சமூகத்தை உங்களால் கற்பனை செய்ய முடிகிறதா? மேலும் மனிதனின் சுதந்திரமான சிந்தனை மற்றும் முடிவெடுக்கும் திறன், ஆட்டோனாமி குறித்த கேள்விகளும் எழுகின்றன. ஒருவரின் மூளையின் செயல்பாடுகளை மாற்றும் தொழில்நுட்பம் எது உண்மையான எண்ணம், எது இயந்திரத்தால் புகுத்தப்பட்ட எண்ணம் என்ற குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். மனிதனாக இருப்பதன் தனித்துவமே நமது சுயசிந்தனைதான். அந்த அடித்தளத்தையே இந்த தொழில்நுட்பம் அசைத்துப் பார்க்கும் அபாயம் உள்ளது. பகுதி ஐந்து, நாம் செல்ல வேண்டிய நீண்ட பாதை. இத்தனை சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் இந்த தொழில்நுட்பம் இன்னும் அதன் ஆரம்ப கட்டத்தில்தான் இருக்கிறது. Neuralink மனிதர்கள் மீது சோதனைகளை தொடங்கும் முன் விலங்குகள் மீது நடத்தப்பட்ட சோதனைகளில் பல நூறு விலங்குகள் இறந்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. நீண்ட காலத்திற்கு மனித மூளையில் பாதுகாப்பாகவும் நிலையாகவும் செயல்படும் கருவிகளை உருவாக்குவது ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப சவால். சமீபத்தில் முதல் நோயாளி நோலண்ட் ஆர்பாவுக்கு பொருத்தப்பட்ட சிப்பில் இருந்த சில மெல்லிய இழைகள் அறுவை சிகிச்சைக்குப் பிறகு மூளையில் இருந்து சற்று விலகியதால் கருவியின் செயல்திறன் குறைந்தது. ஆனால் Neuralink குழு மென்பொருளில் மாற்றங்களை செய்ததன் மூலமே அந்த பிரச்சனையை சரிசெய்து கருவியை முன்பை விட சிறப்பாக இயங்க வைத்தது. இதுபோன்ற தொழில்நுட்ப தடைகளை தாண்டி இந்த தொழில்நுட்பம் முழுமையாக பயன்பாட்டிற்கு வர இன்னும் பல ஆண்டுகள் ஆகலாம். Neuralink நிறுவனம் இரண்டாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டிற்குள் தங்கள் டெலிபதி கருவிக்கு முழுமையான ஒப்புதல் கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாக கூறப்படுகிறது.
தொழில்நுட்ப சவால்களை விட சட்ட மற்றும் நெறிமுறை சவால்களை கையாள்வது இன்னும் கடினமானது. தனிப்பட்ட மூளை தரவுகளை பாதுகாக்கும் சட்டங்கள், இந்த தொழில்நுட்பத்தை யார் பயன்படுத்தலாம் என்பதற்கான வழிகாட்டுதல்கள் போன்றவை உடனடியாக உருவாக்கப்பட வேண்டும். தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகு சட்டம் இயற்றுவதை விட தொழில்நுட்பத்துடன் சேர்ந்து நெறிமுறைகளும் வளர வேண்டியது அவசியம். நியூரல் இன்டர்ஃபேஸ் அறிவியல் புனைகதைகளிலிருந்து நிஜ உலகிற்குள் அடியெடுத்து வைத்திருக்கிறது. ஒருபுறம் பக்கவாதம் போன்ற நோய்களுக்கு தீர்வு தந்து முடங்கிய வாழ்க்கையில் நம்பிக்கையை விதைக்கிறது. மறுபுறம் மனித திறன்களை எல்லையின்றி விரிவுபடுத்தி மனித பரிணாமத்தின் அடுத்த அத்தியாயத்தை தொடங்கி வைக்கும் ஆற்றலைக் கொண்டுள்ளது. ஆனால் இந்த கத்திக்கு மறுபக்கமும் கூர்மையாக இருக்கிறது. தனிப்பட்ட உரிமை, சமத்துவம் மற்றும் மனிதனாக இருப்பதன் அர்த்தம் குறித்த ஆழமான கேள்விகளை இது எழுப்புகிறது. இந்த சக்தி வாய்ந்த கருவியை நாம் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துகிறோமா அல்லது அழிவிற்கு வழிவகுப்போமா என்பது நமது கைகளில்தான் உள்ளது. இந்த புதிய உலகை நோக்கி நாம் அடியெடுத்து வைக்கும்போது தொழில்நுட்ப வளர்ச்சியை மட்டும் முன்னிறுத்தாமல் மனிதநேயத்தையும் நெறிமுறைகளையும் ஒரு வழிகாட்டியாக கொண்டு முன்னேறுவது மிக மிக அவசியம். இந்த காணொளி உங்களுக்கு புதிய சிந்தனைகளை தந்திருக்கும் என நம்புகிறோம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த ஆழமான அலசல்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த காணொளியில்.